அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் trigaha yogam. இந்த trigaha yogam என்று சொல்லக்கூடியது என்னன்னா, மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை. புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்க. புதன் பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி நவகிரகங்களின் இளவரசர் என்று அழைக்கக்கூடிய இந்த புதன் பகவான் புத்திக்காரகன், வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு கல்வி அறிவு சார்ந்த சில விஷயங்கள், சிந்தனை மற்றும் திறனை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். சுக்கிரன் ஜூலை மாதம் 7ஆம் தேதி இந்த சுக்கிர பகவானானது உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். அசுரர்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பரம், சொகுசு மற்றும் செல்வாக்கு, காதல் மற்றும் தாம்பத்தியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். சூரியன் ஜூலை மாதம் 16ஆம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல இந்த கிரகங்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடியவர் இந்த சூரியன். தலைமை பண்பை வகிக்கக்கூடிய திறனை கொடுக்கக்கூடியவர். அதே போல ஒருவருக்கு அதிகாரம் வாய்ந்த சில பொறுப்புகளையும் நிர்வாகம் சார்ந்த சில திறன்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறும் பெறும்பொழுது அது ஒரு அபரிவிதமான யோக காலம் என்றே சொல்லலாங்க. இந்த யோகம் trigaha yogam என்று அழைக்கப்படும். இந்த அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை செயல்படுத்தக்கூடிய நபர்கள். அதே போல் அந்த விஷயத்தை கரெக்டான விதத்தில் செஞ்சு முடித்தா இதில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதி நெறி தவறாமல் அந்த எடுத்த காரியங்களை ஒரு துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் என்றே சொல்லலாம். தான் இருக்கக்கூடிய இடத்துல தன்னை விட எல்லாருமே எப்பவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனியில் அகப்பட்டவர் என்றே கொள்ளலாங்க. இந்த கண்டகச்சனி நடந்து இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சுங்க, நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. ஏன் நமக்கு மட்டும் இந்த நிலை, நம்ம நிலை அப்படிங்கிறது எதிரிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு சில சூழல் அப்படிங்கிறது உருவாகிருச்சுங்க. ஏன்னா யாரை நம்ம நம்பணும், யாருக்காக நம்ம இதெல்லாத்தையும் பண்ணுறோமோ அவங்களே நம்மளை வந்து இன்னைக்கு எடை போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. சொந்த பந்தங்கள் மத்தியிலுங்க யாரையோ வந்து முழுமையாக நம்ம நம்பணும், இவங்க தான் எல்லாமே, இவங்க தான் நமக்கு எல்லா விதத்திலும் இவங்க தான் நமக்கு சப்போர்ட் அப்படின்னு யாரை நம்ம நினச்சோமோ அவங்களே இன்னைக்கு நமக்கு துரோகத்தை செய்யக்கூடிய அளவுக்கு நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இனிமேல் இவங்க முகத்திலேயே முழிக்கக்கூடாது, இவங்களை வந்து இனிமேல் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிரியாக வந்து எதிர்ப்பாக கொண்டு வந்து நிற்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது, வாழ்க்கையில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதே தெரியலைங்க. இந்த நிலை அப்படிங்கிறது, இந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து வர்றதுக்கு எனக்கு நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குது. இந்த நிலை எப்போ தான் மாறும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறது. அதே போல் இந்த கடனால் தேவையில்லாத அவமானங்களையும் சந்திச்சாச்சுங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக ஒரு கடன் அப்படிங்கிறது வாங்கினேன், அந்த கடனை வந்து கட்ட போய் அந்த கடனை அடைக்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல பணத்தை வாங்கி அதை கட்டிங்க, இந்த பணத்தை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல, அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடனே மேலே நடந்து வாங்காத கடனுக்கே சில சூழ்நிலைகளை வட்டி கட்டக்கூடிய நிலை அப்படிங்கிறது, அந்த கடன் சுமை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து பெரிய பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது. அப்போ கடன் மேலே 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 அப்படிங்கிறது உருவாயிருச்சுங்க. ஸோ இந்த நிலையிலேருந்து நான் வெளியே வரவே முடியாதா? தைரியமாக சில முடிவுகள் என்னால் இப்போ முன்ன மாதிரி எடுக்கவே முடியலைங்க. அந்த துணிச்சல் தைரியம் அப்படிங்கிற மேலெல்லாம் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை வெளியவே காட்டிக்க மாட்டோம், எல்லாத்தையுமே கடந்து போயிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, எப்படிப்பா உன்னால் மட்டும் முடியுது, எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, உன்னுடைய கஷ்டமெல்லாம் மற்றவங்களுக்கு யாருக்காவது வந்தாங்க அப்படின்னா என்னோட அவங்க வாழ்க்கை நிலை எந்த நிலையில் இருந்திருக்குமே தெரியாது. ஆனால் உன்னால் வந்து எப்படி இவ்வளோ பிரச்சனையும் சமாளித்து உன்னால் வாழ முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டவங்க கூட இன்றைக்கி அவங்க முன்னாடி என்னுடைய நிலையை எடுத்து சொல்லி நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யாருமே நம்ப முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. ஸோ இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை வந்து நம்பிட்டு இருந்தாங்களோ அவங்களே வந்து உங்களை பார்த்து ஏளனமாக பேசக்கூடிய நிலை அப்படிங்கிறது. ஸோ சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறது நிறைய இழந்தாச்சு, கடன் சுமை அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சுங்க. நான் நினச்சது ஒன்று, இன்றைக்கி நடந்துட்டுருக்கிறது ஒன்று. நிறைய விஷயங்கள் என்னுடைய நிலை அப்படிங்கிறது யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய யோசனைகள் யோசிச்சுட்டுங்க. எனக்கு மட்டும் இப்படி நடந்துட்டுருக்கா, இல்லை என்னை சார்ந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நடக்குதான்னு சொல்லி நிறைய குழப்பங்களை யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த கடகராசி என்பர்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஜென்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை திரிகிரக யோகமுடைய அமைப்பு கண்டிப்பாக எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இது வரைக்கும் அந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க, எவ்வளவோ விஷயங்கள் நிறைய வந்து ஐடியாஸ் இருந்தது, நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணேன், அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகாத நிலைகள் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவங்க மத்தியில் நம்ம இதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய நிலைகள். அதே போல் உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறையவே இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் உங்களை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, எந்த மாதிரி ஒரு விஷயத்தை டெக்னிக்கல் நாலேஜ் வச்சுட்ருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயத்தை இந்த தொழிலை இந்த பிஸ்னஸை உன்னை தவிர வேறு யாரும் பண்ண முடியாதுப்பா, இது உனக்குன்னே ஏற்ற பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் உருவாகுங்க. அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் வந்து கிங்காக கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாக்கும். ஸோ இது மூலமாக கடன் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த திரிகிரக யோகம். அடுத்ததான் இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை அப்படிங்கிறது ஒன்று கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்படியும் ஒரு வேலை கிடைச்சாலுமே அந்த வேலையில் பெருசாக இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை, ஏன்னா நிறைய சூழல் அப்படிங்கிறது என்னை மாற்றிட்டே இருந்தது. கடந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருந்த வேலையை இழக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறவே மாறாதுங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஏதோ வந்துட்டு இருக்கிறாரு, ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவரோட வேலையை அவர் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு, ஸோ அந்த வேலையில் எந்த ஒரு பர்ஃபெக்ட் இல்லை, இவரெல்லாம் நம்பி எப்படி ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலங்கள் போய் இவர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம், இவருடைய திறமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. ஏன்னா ஜென்மஸ்தானம் சுயஸ்தானத்தில் வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நடக்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக செயல்படுத்துவீங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதை அறிவுபூர்வமாக சிந்தனைகளுடைய அதை செயல்படுத்திங்க. அது மூலமாக சில யோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நீங்கள் செய்கிற வேலைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நிலையும், அந்த ப்ரொமோஷன் மூலமாக உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகும். இவர்கிட்ட இந்த நிர்வாகத்தை ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிர்வாக திறமையோட செய்து முடிப்பாருன்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வரும்பொழுது நிர்வாகம் சார்ந்த சில தலைமை பொறுப்புகளை வகிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை. ஸோ அதே போல் இந்த குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குதுங்க. மனைவி வந்து எனக்கு எப்பவுமே விட்டு கொடுத்து போகிறதே இல்லை, எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, எதுக்கெடுத்தாலும் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வரும்பொழுது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. எதனால் இப்படி சண்டை போட்டுட்ருக்கோம், எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, அதே போல் இந்த மூன்றாம் நபர்களுடைய சில தலையீடுகள் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் வர்றதும் ஒரு விதத்தில் பிரச்சனைகள் தான். ஸோ அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் பேசாதீங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் இன்வால்மெண்ட் ஆகாமல் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை யாருக்காவது ஒரு உதவி பண்ண போய் அது மூலமாக சில பிரச்சனைகளை தேடிக்கக்கூடிய காலமாக இருக்க போது அதே சம்மந்தப்பட்ட தேவையில்லாத இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களில் வந்து தலையீடுகள் இருக்கிறத முழுமையாக வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு மன வாழ்வு, நல்ல ஒரு சந்தோஷமான நிலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த கிரகங்களுடைய சேர்க்கை. நல்லா படிக்க வைக்கலாங்க. அதாவது ஒரு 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 10th +2 முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலமாக இருக்க போது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது. ஸோ வீடு கட்டணுங்க. வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குது. ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் தடைப்பட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ எங்களுக்குன்னு ஒரு ஆடம்பரமாக ஒரு வீட்டை ஒன்று கட்டணும், அத்தியாவசியமான தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் வீடு கட்டுவதற்கான சில வாய்ப்புகளும் உங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சில சூழல், வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குறதுங்க, இந்த ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் அப்படிங்கிற பொருட்களை வாங்குறதுக்கான காலகட்டமாக இருக்க போது இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் அப்படிங்கிற யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறத கொடுக்குங்க. இந்த அதாவது இந்த குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் அப்படின்னா ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க, ஹெல்த்தில் சில பாதிப்புகள் கொடுத்துட்டே இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் டோட்டலாக கம்ப்ளீட்டடாக தீராதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நோய் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நல்ல மருத்துவம், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த குழந்தை இல்லாத தம்பதியினர் அப்படிங்கிறது, ஸோ இல்லை கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு குழந்தை இருக்குது, ஸோ இன்னொரு குழந்தை அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல ஆதரவாக இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நாங்கள் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துட்டோம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போய் பார்த்துட்டோம், நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோங்க. நான் வாழ்க்கையில் ஒரு இன்கம்ப்ளீட்டடாகவே இருக்குது, நல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் தடைப்பட்டுகிட்டே இருக்குது, கரு அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் நிற்கவே மாட்டேங்குதுங்க, அபோர்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதனால் வந்து நமக்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியமே இருக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல பலன் அளிக்குங்க. கண்டிப்பாக மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது அளிக்கும். இந்த வரக்கூடிய பௌர்ணமி காலகட்டங்களில் திருச்செந்தூர் முருகர் கோயில் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு விதமான அமைதியான ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்சபடி வந்து வெற்றி அடைவதற்கான சூழலை ஏற்படுத்தக்கூடியது இந்த திரிகிரக யோக காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வேலை வந்து ஒன்று தேடிட்டு இருக்கிறவங்க அந்த வேலையில் வந்துட்டு பெரிய ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது, இல்லை வந்து ஒரு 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 அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த விதமான ப்ரொமோஷனோ இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் இருக்கா அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. எல்லா விஷயத்தையும் யோசித்து சில முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த தருணத்தில் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.